வணக்கம் சதீஷ். தமிழ்நாட்டு மக்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்களை வந்து இன்னும் முட்டாள எதுவும் அந்த காலத்து மாதிரி திமுக வந்து எந்த அராஜகம் பண்ணா எந்த பொய் சொன்னாலும் நம்பிடுவாங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? திமுக சொல்ற அத்தனையுமே பொய், கட்டுக்கதை. பிஜேபி வந்து நாம இன்னைக்கு காலகட்டத்துல நாம வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த மொழி தான் படிக்கணும், திமுக வந்து பொய் பிரச்சாரத்துல கை தேர்ந்தவங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நாம யாருமே வந்து எந்த ஒரு இடத்துலயுமே சரி, நீங்க தேசிய கல்விக் கொள்கை நீங்க படிச்சீங்களா என்னன்னு தெரியல, நல்லா படிச்சு பாருங்க. அதுல வந்து அவங்க அவங்க யார் யாருக்கு என்னென்ன தாய்மொழியோ அதை கற்க சொல்லி தான் பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. யாருமே வந்து ஹிந்தி தான் படிச்சாகணும். காங்கிரஸ் 10 ஆண்டுகள்ல இவங்க இருக்கும்போது ஹிந்தி படிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் இருந்து அப்ப குரல் கொடுக்காத இந்த திமுக அரசும் காங்கிரசும் இன்னைக்கு வந்து பகல் வேஷம் போட்டு முழுக்க முழுக்க சின்ன வயசுல இருந்து தொடக்க பள்ளி முழுக்க முழுக்க தாய்மொழியில படிக்க சொல்லி நீங்க சொல்லியிருக்காங்க. நேற்றைக்கு கூட அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க, எம்பிபிஎஸும் மருத்துவ படிப்பும் மற்ற படிப்புகளும் இன்னைக்கு மத்திய அரசு தேர்வு உட்பட அனைத்துமே தமிழ்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆனா திமுக அரசு திட்டமிட்டு நீட்ல இருந்து இது வரைக்கும் எல்லாமே பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு வகையில் தீண்டாமை தான். அந்த காலத்துல தாழ்த்தப்பட்ட சமுதாயம் எந்த அளவுக்கு ஒரு தீண்டாமை இருந்ததோ, இப்ப திமுக அரசு தீண்டாமையை வந்து எங்க மேல திணிச்சிட்டு இருக்கு. குறிப்பா பட்டியல் சமுதாயம் தான் அதிகமான மக்கள் வந்து அரசு பள்ளியில படிச்சுட்டு இருக்காங்க. பட்டியல் சமுதாய மக்கள் அதிகமான மக்கள், நீங்க வேணா சென்சஸ் எடுத்து பாருங்க, பொதுவான மக்கள் பட்டியல் சமுதாய மக்கள் அதிகமான மக்கள் அரசு பள்ளியில படிச்சிருக்காங்க. அரசு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர் அவங்களோட சொந்த மகன் மகளே வந்து அந்த பள்ளியில படிக்கிறது கிடையாது, தனியார் பள்ளியில தான் படிக்கிறாங்க. அது என்ன ஒரு குழந்தைக்கு ஒரு ஏற்றத்தாழ்வு? இவன் படிக்கும் பொழுது மெட்ரிகுலேஷன்ல தமிழ் படிக்கிறான், இங்கிலீஷ் படிக்கிறான், கூடுதலா பிரெஞ்சோ தெலுங்கோ இல்ல ஹிந்தியோ படிக்கிறான். ஆனா அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் மட்டும் தமிழ் இங்கிலீஷ் தான் படிக்கணும். ஆனா உதயநிதி அவர்கள் சொல்றாங்க, மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க ஃப்ரீயா வந்து கொடுக்குறோம். என்ன கொடுக்குறோம்? ஃப்ரீயா யூனிஃபார்ம் கொடுக்குறோம், ஷூ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எதோட வடிவமைப்பு புரியுதுங்களா? அது பொன்முடி அவர்கள் சொன்னார் பாத்தீங்களா, ஓஷி ஓஷின்னு, அதோட விளைவு தான் இது. இவர் எல்லாம் ஓஷியில கொடுக்குறாரு. இது என்ன அவங்க அப்பா வீட்டு சொத்தா, அவங்க அப்பா வீட்டு காசா? அவர் சொன்ன வார்த்தையை தான் நானும் பயன்படுத்துறேன். நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து இவர் என்ன சொன்னாங்க, அவங்க அப்பா வீட்டு காசுன்னு நான் கேட்கல, இதே தான் நாங்களும் கேட்கிறோம். திரு udhayanidhi அவர்களே, நீங்க ஒன்னும் உங்க அப்பா வீட்டு காசு எடுத்து நீங்க செலவு பண்ணல. இது முழுக்க முழுக்க நாங்க கொடுக்கிற வரி பணத்தை வச்சு நீங்க செலவு செய்றீங்க. நீங்க எப்படி சொல்லலாம், நாங்க ஓசியில கொடுக்குறோம், ஃப்ரீயா நாங்க சைக்கிள் கொடுக்குறோம், ஷூ கொடுக்குறோம், சீருடை கொடுக்குறோம், அதனால அவங்க வந்து 2 லாங்குவேஜ் படிச்சா போதுமா? அப்போ உங்க குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகள் எல்லாமே எத்தனை லாங்குவேஜ் வேணா படிக்கலாம். ஏன்னா மற்ற பிள்ளைகள் எல்லாம் வந்து 2 குழந்தை ரெண்டு சப்ஜெக்ட் தான் படிக்கணும்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க இது ஒரு வகையில தீண்டாமை இல்லையா? எக்கனாமிக்கல் தீண்டாமை இது. இன்னும் கேட்டா பொருளாதார குற்றம் இது. அதாவது வசதி படைத்தவங்க என்ன வேணா படிக்கலாம், வசதி இல்லாதவங்க இதுதான் படிக்கணும். இந்த ஏற்றத்தாழ்வு போக்கணுன்றதுக்காக தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சம கல்வின்றது கொண்டு வந்திருக்காரு. நீங்க ஒரு ஏழை மாணவருக்கு என்ன புக்ல இருக்கோ அதே தான் பணக்கார போயிட்டு பள்ளியில ஏசி ரூம்ல படிச்சாலும் அதே புக் எடுத்து தான் படிக்க போறான். அறிவு இருக்கிறவன் பாஸ் பண்ண போறான். ஏசில இருந்து அறிவு அதிகம் இருக்குன்னு கிடையாது. பள்ளியில இருக்கிறவங்க சாதாரண பள்ளியில அரசு பள்ளியில படிச்சாலும் அவனுக்கு என்ன கல்வி கொண்டு போகணுன்றது நவீன காமராஜர் இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க கேளுங்க. நீங்க திமுக பி டீமா நடந்துக்காதீங்க.